எல்லோருக்கும் வணக்கங்க. நான் கல்பனா பன்னீர்செல்வம். இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம், பல்லியை கொல்லாம விரட்டுறதுக்கு 10 எளிய டிப்ஸ் தான் பார்க்க போறோம். எல்லோருக்கும் பயனுள்ளதா இருக்கும். பாருங்கள், பதிவுக்கு போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறுவோம். வீட்டுல இருக்க பல்லியெல்லாம் எளிதா எப்படி விரட்டுறதுன்னு கண்டுபிடிக்க முயல்றவங்களுக்கு இந்த பதிவெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பெரும்பாலான பல்லிகளுக்கு விஷம்லாம் இல்லைங்க. ஆனா என்னதான் தைரியமா இருந்தாலும் அந்த பல்லிய பார்க்கும்போது ஒரு பயமுறுத்தல் இருக்கதானே செய்யுது. அதுவும் குழந்தைங்க பெண்கள்னா அலறவே செஞ்சிருவாங்க. பாருங்க, எளிதா 10 டிப்ஸ். நீங்க முதல் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பள்ளியெல்லாம் அகற்றிட்டு அமைதியான வாழ்க்கை இருக்கும் இல்லையா? பாருங்க, முதல் டிப்ஸ் என்னன்னா காப்பி தூளுங்க. காப்பி தூள் வீட்டில் பல்லி அகற்ற சவாலான பணியை காப்பி தூள் செய்யும் அப்படின்னு நம்புவீங்களா? கண்டிப்பா செய்யுங்க. அது என்னன்னா, கரப்பான் பூச்சி போலவே பல்லி காப்பித்தூள் கடுமையான வாசனை அது பிடிக்காது. கரப்பான்பூச்சி போலவே பல்லிக்கு காப்பித்தூள் வாசனை பிடிக்காதனால என்ன பண்ணுங்கன்னா, பல்லி எந்த இடத்துல இருக்கு, நீங்க சமையல் ரூம்ல முக்கியமா காப்பித்தூளை கொஞ்சம் நல்லா தூவி வச்சுட்டீங்கன்னா அந்த கடுமையான வாசத்துக்கோசரம் அந்த பல்லி உங்களை விட்டு ஓடிடுவாங்க அவங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா வெங்காயங்க. வெங்காயம் ஒரு பல்லி விரட்டினே சொல்லலாம். என்னன்னா வெங்காயத்துல சல்ஃபர் கலவையெல்லாம் இருக்கு. அதனால சல்ஃபர் உள்ளடக்கம் காரணமாக கடுமையான வாசத்தை அது உருவாக்கும் இல்லையா? அந்த வாசனை பல்லியால பொறுத்து கொள்ள முடியாதுங்க. அதனால அவங்க என்ன செய்வாங்க, பல்லி தாங்க அவங்கன்னு சொல்றோம், அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டை விட்டு வெளியில போயிடுவாங்க. மேலும் அவங்க மீண்டும் அந்த வீட்டுக்குள்ளேயே நுழைய மாட்டாங்க. அதனால வெங்காயத்தை சில துண்டுகளாக வெட்டி அறையில மூலையெல்லாம் போட்டு வைங்க. இல்லைன்னா வெங்காய சாறு தண்ணியோட கலந்து அதை தெளிச்சு வைங்க. இப்போ அடுப்புக்கட்டை இதெல்லாம் எல்லாமும் தெளிச்சு வைங்க. வெங்காயத்தில் உள்ள கந்தகத்தின் வாசனை பல்லியெல்லாம் விரட்டிடுங்க. அதான் சல்ஃபருங்க. மூணாவது டிப்ஸ் என்னன்னா பூண்டுங்க. பூண்டு அதே போலதான் இயற்கை பல்லியை விரட்டும் ஒரு இதுன்னே சொல்லலாம். என்னன்னா இதுலயும் துர்நாற்றம் உருவாக்குங்க, சல்ஃபர் கலவை இருக்கும். அதனால இந்த இதுவும் பல்லிக்கு பிடிக்காது இந்த வாசம். அது பூண்டை நசுக்கி அந்த எங்கெங்க பல்லி வருதோ அங்க போடலாம். இல்லைன்னா அதை அப்படியே அரைச்சிட்டு அது பல்லிகள் அடிக்கடி வர இடத்துல தெளிச்சு வச்சாலும் என்ன ஆகும்னா அந்த பல்லிங்கெல்லாம் அந்த இடத்த விட்டு ஓடிடுங்க.
நாலாவது டிப்ஸ் என்னன்னா முட்டை ஓடுங்க. முட்டை ஓடுலயும் கந்தக சேர்மங்கள் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கடுமையான வாசத்தை உருவாக்குங்க. அதனால முட்டை ஓடு எல்லாம் வந்து அந்த வாசம் வந்து பல்லிக்கு தாங்காது அப்படின்னு நம்பப்படுது. பஞ்சு போன்ற ஆம்லெட் செய்த பிறகு என்ன பண்ணுவீங்க, முட்டை ஓடெல்லாம் தூக்கி எறியாதீங்க. அதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நுணுக்கி பல்லி வர இடத்துல எல்லாம் போட்டு வச்சிடுங்க. அந்த வந்து ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு இருந்தா கூட அந்த பல்லிங்கெல்லாம் அந்த இடத்த விட்டு போயிடுங்க. இது வந்து ஸ்மெல் அடிக்கிறதுனால 2 நாளைக்கு ஒருக்கா ஒரு நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பா மாத்திடுங்க. அஞ்சாவது டிப்ஸ் என்னன்னா நாப்தலின் பால்ங்க. நாப்தலின் பால் வந்து என்னன்னா இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லலாம். என்னன்னா எல்லாத்துலயும் நம்ம போட்டு வைப்போம் இல்லையா, துணி இருக்கிற இடத்துல, இதுல எல்லாம் பூச்சியும் எல்லாம் தடுக்கிறதுக்கோசரம். அதே மாதிரி தான் இந்த பால் நாப்தலின் பால் இருக்கு இல்லையா, அதை வந்து பல்லி எங்கெங்க வருமோ அங்கெல்லாம் போட்டு வச்சீங்கன்னா அந்த வாசமும் அதுக்கு வந்து பிடிக்காது. அதனால என்ன ஆகும், அது கண்டிப்பா அந்த இடத்த விட்டு போயிடுங்க. ஆறாவது டிப்ஸ் என்னன்னா மயில் இறகு. மயில் இறகு வந்து பார்த்திருக்கீங்களா? அது வந்து பல்லிக்கு வந்து பயமா இருக்கும் அதை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுங்களா? இது வந்து இதனுடைய வாசமும் அந்த பல்லிக்கு வந்து அவ்வளவா பிடிக்காது. மயில்கள் வந்து பாம்பு பல்லி எல்லாம் சாப்பிடும். அதனால வந்து அந்த மயில் இறகு இருக்கிற இடத்துல என்ன ஆகும்னா அந்த வாசனைய பார்த்துட்டு பல்லி எல்லாம் வந்துட்டு இந்த இடத்துல மயில் இருக்குமோ அப்படின்ட்டு நினைச்சிட்டு வீட்டை விட்டு விலகியே இருப்பாங்கங்க. அதனால ஜன்னல்களோ கதவுகளோ மயில் இறகுங்களை தொங்க விடுங்க. மயில் இறகுகளை ஒரு பூவின் அடிவாரத்துல அல்லது பிரதான கதவு இருக்கு இல்லையா, அதுல வந்து வைக்கலாங்க. இந்த மாதிரி வச்சீங்கன்னா உங்க பல்லி வந்து கொல்லாம அதை வந்து வெளியில போயிடுங்க. ஏழாவது டிப்ஸ் என்னன்னா வீட்டுல எல்லார் வீட்லயுமே இருக்கும் இல்லையா பெப்பர் ஸ்ப்ரே, அந்த வந்து தாங்க. பெப்பர் ஸ்ப்ரே பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. கருப்பு மிளகு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் தூள் பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் வந்து மிளகா தூள் இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு மிளகா சாஸ் கொஞ்சம் ஊத்தி தண்ணி ஊத்தி கலந்துட்டு ஸ்ப்ரே பாட்டில்ல போட்டு வச்சுட்டு அது பல்லி எங்கெங்கெல்லாம் வராங்களோ அங்கெல்லாம் தெளிச்சிங்கன்னா கண்டிப்பா அது ஓடிடுங்க. எட்டாவது டிப்ஸ் என்னன்னா கருப்பு மிளகு மட்டுமே வந்து தனியா நுணுக்கி அந்த பெப்பர் இதுல வந்து உங்களுக்கு பெப்பர் ஸ்ப்ரே தயாரிக்க நேரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா வெறும் வந்து மிளகு தூள் நுணுக்கி வச்சிருப்போம் இல்லையா, ஆம்லெட் போடலாம், அதை மட்டும் கூட நீங்க எல்லா இடத்துலயும் பரப்பி எங்கெங்க வந்து வச்சிருக்கீங்களோ கொஞ்சம் அந்த இருந்து எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா அதுவும் அந்த பல்லி வந்து கொல்லாம ஓடிடுங்க.
ஒன்பதாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சிவப்பு மிளகாய் தூள் அல்லது காய்ந்த மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதுவும் அதே போலதான். நம்மளுக்கு ஸ்ப்ரே தயாரிக்க வந்து நேரம் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அந்த மிளகாய் தூளை மட்டுமே பல்லி எங்க வர்றாங்களோ அந்த இடத்துல வந்து தூவி விட்டுட்டீங்கன்னா, இல்லைன்னா ஒரு சின்ன துணியில கட்டி அதை வந்து அப்படி அப்படியே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு தட்டி விட்டீங்கன்னா அந்த இடத்துலயும், அல்லது அந்த இடத்துல வந்து நம்ம சமையல் ரூம்லயோ எங்கேயோ அந்த ஜன்னல்ல கட்டி விட்டீங்கன்னாலும் அந்த வாசத்துக்கு கண்டிப்பா பல்லி இருக்காதுங்க, ஓடிடுவாங்க அவங்க. 10வது டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எல்லாத்துக்குமே எலுமிச்சையோடைய நன்மைகள்லாம் தெரிஞ்சிருக்கும். இது வந்து சமையல்ல வந்து தயாரிக்க பயன்படுது, நிறைய இது திருஷ்டிக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எலுமிச்சம்பழம் வந்து கொசுக்கள் பல்லி எல்லாம் திரட்டும் திறன் உள்ளது அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுங்களா? ஆமா, அது உண்மைதாங்க. எலுமிச்சம்பழத்தை ஒரு சிறந்த கொசு விரட்டின்னு சொல்லுவாங்க. பல்லி எதெல்லாம் சாப்பிடுங்க, கொசு ஈ போன்ற பூச்சி தானே ஒண்ணும். அப்ப எலுமிச்சம்பழம் வந்து இதெல்லாம் விரட்டிடும் போது அதுக்கு வந்து பற்றாக்குறை, உணவு பற்றாக்குறை ஏற்படுது இல்லையா, அதனால அந்த பல்லி வந்து உங்கள் வீட்டை விட்டு வெளியேறிடுங்க. என்ன சொல்ல வரோம்னா, எலுமிச்சம்பழத்தையும் கட் பண்ணி அந்த இல்லைன்னா அந்த புழிஞ்சி அந்த இடத்துல எங்கெங்க நீங்க விரும்புறீங்களோ அங்க விட்டுட்டீங்கன்னா அந்த வாசத்துக்கும் பல்லி வந்து போயிடுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.